கார்கோ கப்பல் புயல் காற்றில் சிக்கிக் கொண்டுள்ளது. கடலில் ஏற்பட்ட புயல் காற்றின் காரணத்தால் கப்பல் மூழ்கிக் கொண்டிருந்தது. ஆனால் நாங்கள் எங்கள் உயிர்களை காப்பாற்ற வேண்டும் என்றால் கப்பலில் இருந்த பொருட்களை வீச வேண்டும் என கப்பலில் இருந்த வியாபாரிகள் கூறினார்கள். எல்லா வியாபாரிகள் அனைவரும் முடிவு செய்து அந்த கப்பலில் இருந்த பொருட்களை வீசினார்கள். ஆனால் கப்பலில் இருந்த பொருட்களில் அதிகமானது ஒரு வியாபாரியின் பொருட்களாகும். அவர் இந்த முடிவுக்கு மறுப்பு தெரிவித்தார். ஒவ்வொருவருடைய பொருட்களில் இருந்து சமமாக எடுத்து வீசுவோம், எனது பொருள் அதிகமாக உள்ளது என்ற காரணத்தால் எனது பொருட்களை மட்டும் ஏன் வீச வேண்டும்? ஆனால் அனைத்து வியாபாரிகளும் சேர்ந்து குறித்த வியாபாரியையும் அவரது பொருட்களையும் தூக்கி வீசினார்கள். அவர் மிகவும் பயந்து விட்டார். அவரை தூக்கி வீசிய பின் மாபெரும் சுழி பெரும் காற்றுடன் வீசி இந்த வியாபாரியை கரையில் வீசிவிட்டது. அவர் மயங்கிவிட்டார். அவருக்கு நினைவு வந்தவுடன் நிகழ்ந்ததை நினைத்து கூறினார். அங்கு ஏற்பட்டதில் கடலில் இருந்த ஒருவர் கூட உயிர் தப்பவில்லை என்பதை அறிந்து கொண்டார். பின்னர் அவர் அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தினார். அங்கிருந்த பலகைகளை எடுத்து பலகையில் தங்குவதற்கு வீடு போல் அமைத்துக் கொண்டார். மறுநாள் சில முயல்களை கண்டார். அவற்றை பிடித்து உணவாக உண்டார். ஒரு நல்லவர் சமைத்துக் கொண்டிருந்த பொழுது அந்த இடம் நெருப்பினால் எரிந்தது. அவர் நெருப்பை அணைக்க எவ்வளவு முயற்சித்தும் அணைக்க முடியவில்லை. அந்த முயற்சியில் களைப்படைந்து தூங்கிவிட்டார். அவர் கண் விழித்த போது அங்கு ஒரு கப்பலும் சில மனிதர்களும் கரையில் இருப்பதைக் கண்டார். உங்களை அழைத்துச் செல்லத்தான் நாங்கள் வந்தோம் என கூறினார்கள். அதற்கு அந்த மனிதர், நான் இங்கு இருக்கிறேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் என்று கேட்டார். அதற்கு கப்பலில் வந்த மனிதர்கள், இந்த இடத்தில் ஒருவரும் இல்லை என எங்களுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் கப்பலில் சென்று கொண்டிருக்கும் பொழுது இந்த பக்கம் ஒரே புகையாக இருந்தது. அதனால் தான் யாராவது இங்கு சிக்கிக் கொண்டிருப்பார்கள் என நினைத்து வந்தோம் என்றார்கள். பிறகு அந்த வியாபாரி அவருக்கு நடந்தவற்றை கூறினார். அதனை கேட்டுவிட்டு கப்பலில் வந்தவர்கள், நீங்கள் கூறிய அந்த கப்பல் முழுமையாக நீரில் மூழ்கிவிட்டது என்றார்கள். அதனை கேட்ட வியாபாரி உடனே சுஜூதில் விழுந்து அல்லாவுக்கு நன்றி செலுத்தினார். அந்த கப்பலில் இருந்த என்னை தூக்கி எறிய வைத்த அல்லாவுக்கு எல்லா புகழும், அவனே என்னை காப்பாற்றினான் என கூறி அல்லாவுக்கு நன்றி செலுத்தினார்கள். அவனுடைய அடியார்கள் ஒவ்வொருவர் பற்றியும் அவனே நன்கு அறிந்தவன் என கூறினார்கள். ஆகவே சந்தர்ப்பங்கள் எவ்வாறு இந்த நிலைமைக்கு திரும்பினாலும் அல்லாஹ் மீது உள்ள நம்பிக்கையை இழந்து விடாதீர்கள். ஒவ்வொரு நிலைமையிலும் அல்லாஹ்வுடனே இருந்து கொள்ளுங்கள்.